ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, நம்மளுடைய ரைட்டர் வர கேள்விகளில் அழகாக கேட்குற ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அம்மாவை விட அதிகம் நேசிக்கிற ஒருத்தர் தான் சொல்லியிருப்பாரு அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். என்னென்னா, ஒரு இடத்துல காவேரி சொல்கிறாங்களா ஒரு டைலாக்கு, அம்மாவை விட விஜய் தான் முக்கியம்னு ஏன் உயிர் விஜய்னு சொன்ன காவேரி இப்போ அம்மா சொன்னாங்கன்ட்டு இப்போல்லாம் பண்ணுறாங்களா? அந்த மாதிரியான விஷயம் இருக்கும்போது இதே விருப்பம் இல்லாத கல்யாணம் பண்ண கங்கா நல்லா இருக்காங்க, பெருசாக ச இது இல்லை, இருந்தாலும் யமுனா அவங்க லைஃப்பும் நல்லா இருக்குது. உருகி உருகி லவ் பண்ண we Vijay Kaveri இப்படி பிரிச்சிட்டிங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படிங்கிற ஒரு கமெண்ட் செக்ஷன். ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து பாரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அம்மாவை விட அதிகமாக நேசிக்கிற ஒருத்தர்னு சொல்லியிருப்பாங்களாம். ஓகேவா? காவேரி வந்து அப்படி தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பேக்கை எடுத்துக்கிட்டு கிளம்புன்னு சொன்னது எப்போ நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது அந்த பேக் எடுத்துகிட்டு கிளம்புன்னு சொல்கிறாருல விஜய், பேக்கையும் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாரு, எல்லா ட்ரெஸ்ஸையும் பேக் பண்ண சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் கிளம்புன்னு சொல்லும்போது அப்படிங்கிற இடத்துல தான் அந்த பொண்ணு தடுமாறுது. வெண்ணிலா விஷயத்தில் விஜய் கிளாரிட்டி கொடுக்கல அப்படிங்கிறத தான் சொல்கிறாரு. கொடுத்தாரா? வெண்ணிலா விஷயத்தில் விஜய் கிளாரிட்டி கொடுத்தாரா? ஆக இடையில் நடந்ததை விட்டுட்டு வெறும் டைலாக்கை மட்டும் கம்பேர் பண்ண எப்படி? அப்படி சொன்னவ இப்படி சொல்கிறானே அப்படின்னு யோசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் விஜய் பண்ண மிகப்பெரிய தவறே அந்த பேக்லாம் எடுத்துகிட்டு வந்து வர சொல்லி கிளம்பு அப்படின்னதும், அடுத்து வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் ஒரு கிளாரிட்டி உட்காந்து பேசவே இல்லை, டைம் அதிகமாக வெண்ணிலாவுக்கு தான் ஸ்பெண்ட் பண்ணார். இந்த ரெண்டு இடங்களுமே வந்து விஜய் செய்த ஒரு மிகப்பெரிய தவறாக ரைட்டரே இந்த இடத்துல சொல்கிறாரு. நானும் பல இடங்களில் விட்டு கொடுக்காம சொல்லிட்டு இருக்கேன் இந்த ஒரு ரெண்டு டைலாக்கை. அதுதான் பேஸ், தப்பு பண்ண விஜயோட அந்த இது அடித்தளத்துலேருந்து தான் இப்போ எல்லாரும் கோவத்தில் இருக்காங்க அப்படின்ட்டு. இன்னொரு ஃபேன்ஸோட கமெண்ட் பார்த்திங்கன்னா, நீங்கள் தானே கூறினீங்க காவேரியை வந்து ராகினி மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டே இருக்கா, ஓட ஓட எகிரி விரட்டுவா அப்படிங்கிற மாதிரின்ட்டு. நானுமே பாரி சார் சொன்ன மாதிரி தான் நினச்சேன். உண்மையுமே அவங்க பெருசாக வீட்டை விட்டுலாம் வெளியில் கிளம்புற மாதிரிலாம் ராகினி இப்போதைக்கு பண்ண மாட்டாங்க. என்ன அந்த டைலாக்ஸ்லேயே வந்து ஒரு நாள் வந்து கொஞ்சம் எதிர்த்து பேசுவாங்கள்ல, ஞாபகம் இருக்கா? ராகினி வந்து என் புருஷன் அப்படி கிடையாது, உன் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை தான் அவர் அவ்வளோ இதாக சொல்லியிருக்காரு. நீங்கள் என்ன விட்டா அப்படி நினச்சிக்கிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னன்னு சொல்லியிருக்காருன்னா, நான் சொன்ன டைமில் காவேரி ராகினியை எது எதிர்த்து பேசியிருப்பா, கொலகாரியாக மாற்றிட ஓ மாற்றிடாத ஓடி போயிடு, என் புருஷனை பற்றி எனக்கு தெரியும்னு சொல்லி வாயடைப்பா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வெண்ணிலா விஷயத்தை வச்சு ராகினி மிரட்டும் போதெல்லாம் அமைதியாக தான் நிற்பா. நீங்கள் ராகினியை ராகினியை காவேரி அடித்து வீட்டை விட்டு வெ வெளியில் அனுப்புகிறோம்ல அந்த ரேஞ்சுக்கு மனசில் நினச்சிக்கிட்டே இதெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா எப்படி? மைண்ட் வாய்ஸை தான் பேசுவாளே அப்படிங்கிறது கேட்டதுக்கு தான் பதில் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாரு. அதாவது என்ன சொல்கிறேன்னா, எப்போ பார்த்தாலும் மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிகிட்டு இருக்கீங்களே காவேரி வந்து ராகினி பற்றி கொஞ்சம் வாய் திறந்து பேசுகிற டைலாக் மட்டும்தான், நீங்கள் விட்டா அடித்து வெளியில் அனுப்புகிற அளவுக்கு நினச்சிட்டு இருக்கிறத அதை சீரில் எதிர்பார்த்தா எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் மறுபடியும் பதிவு பண்ணியிருக்காரு. இதுக்கெல்லாம் மேலே நம்ம பிள்ளை சுஜா இருக்கால, நம்ம ஜிபியோட ஒரு one of the sweet follower, அவள் பாருங்க அங்கேயும் வம்புழுத்துருக்கா. என்னை எப்போ பார்த்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வம்புழுப்பாள்ல, அவள் தான்.
பாரி சார், என்னையும் இந்த பிள்ளை இப்படி தாங்க சார் கமாண்டில் போட்டு ஏதாச்சும் ஒரு லைனை பிடிச்சிட்டு கேள்வி கேட்பா. இப்போ பாருங்கள், அவரவே போய் கேட்டிருக்குது இந்த பிள்ளை. சரி, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திகட்டை திகட்ட காதல் அப்படின்னு சொல்கிறாருல அவரோட கேப்ஷனு. அப்படின்னா இது எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இப்போ வருமோ எப்போ வருமோ, இறுதி எபிசோடு அப்போ வருமோ அப்படின்னு சொல்லிட்டு மியூசிக் பண்ணியிருப்பா. இப்போ வருமோ அது அப்போ வருமோ அந்த பாடல் மாதிரி. சரி, இதுக்கு பாரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி சொன்னால் வேற நாளையிலிருந்தே எங்கே திகட்ட திகட்ட காதல் என்ற கேட்டை ஆட்டுவார்கள், இதுக்கு தான் பேசாமல் போயிடுறது. இவ்வளோ நாளாக போஸ்டே போடாமல் இருந்தேன், வந்தோடனே இப்படிலாம் கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறது, இதுக்கு தான் நான் பேசாமையே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே கிடைக்கிற கேப்பில் எட்டி பார்க்குறோம். அவரே இந்த ரைட்டிங்லாம் பண்ணிட்டு இருக்கனால கிடைக்கிற கேப்பில் எட்டி பார்க்குறோம். இதில் எல்லாரும் பதில் எதிர்பார்த்தா நான் டைலாக் எழுதவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. பட் கொஞ்சம் இனிமேல் நல்ல லவ் ட்ராக்லாம் இருக்கும், அதாவது நீங்கள் இப்போலாம் டிச டிசப்பாயிண்ட் ஆகாதீங்க செப்பரேஷன் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன க்ளூ கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு சின்ன ஆறுதல் அப்படிங்கிறது தான். உடனே நாளைக்கே எல்லாம் அதான் சொல்கிறேன்ல, நம்மளுடைய ட ரைட்டர் சொன்னது தான், காவிரி முன்னாடி லைவ்ல சொன்னார்ல அதுதான். நீங்கள் நினைக்கிற மாதிரி சீன்ஸ் வந்துச்சுன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் சீரியலை முடிச்சுட்டு போகணும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போகணும் அப்படின்னா இந்த மாதிரி அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். உங்களுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு வேணுமா, ஒரு மாதம் ரெண்டு மாதம் வேணுமா அப்படிங்கிற போது நமக்கு வேணுங்கிறத விட அவங்க எல்லாரும் பொழப்பு நடத்தணும் இல்லையா? அதனால ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மூவ் பண்ணி தான் ஆகணும். நல்லா தானே போயிட்டுருக்கு அந்த பேர் பேரை வச்சு அவங்களும் நல்லா வாழ்ந்துட்டுமே, எவ்வளோ அழகாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நானும் சொல்கிறேன். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இன்றைக்கி ரைட்டர் வந்து நிறைய பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதான். அவர் வந்து Rahini அடித்து வெளியில் அனுப்புகிற நாள் வரும் அப்படிங்கிறத நம்மள தான் தவறாக புரிஞ்சுக்கிட்டோங்கிறத விட அவர் கொஞ்சம் ஒரு இதாக தான் சொல்லியிருந்தார், அது ஓகே. அதே மாதிரி அம்மாவோட விஜய் பெருசு அப்படின்லாம் நான் எப்பயுமே சொல்ல மாட்டேன். எல்லாருமே எல்லாத்தோட வாழ்க்கையிலும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்குது. எப்படி சொல்கிறேன்னா, எனக்கு அம்மா ஒரு வியூவில் பெருசு, பிரணவ் ஒரு வியூவில் பெருசு, மோகன் ஒரு வியூவில் பெருசு, யூடியூப் எனக்கு ஒரு வியூவில் பெருசு. நாளையும் வச்சு என்னை கம்பேர் பண்ணி சொன்னீங்கன்னா என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு நாலு பேர் இல்லைன்னா இருக்கவே முடியாது. அதுதான் இந்த வாழ்க்கையில் எனக்கு நான் நினச்ச விஷயம். அதே தான் இந்த இடத்துலையும் அம்மா விட பெருசு அம்மா விட சிறுசு அப்படின்லாம் யாரும் கிடையாது. வேறு வேறு இடத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்களையும் ஸ்பெஷலாக தான் இருப்பாங்க. ஸோ புரிதலுக்கு நன்றி சொல்லி இந்த வீடியோ வந்து விடைபெறேன். இனிமேல் ஒரு முக்கியமான வீடியோ இருக்குது, டைம் கிடைக்கும்போது பேசுகிறேன். ஸ்டேடியம்.